Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அழகான ஆன்மீக தகவல்களோட தான் வந்திருக்கிறேன். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம குடும்பம் செழிக்கிறதுக்காகத்தான், உடல் நலம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு மனநிறைவுக்காக தான் எல்லாரும் சாமி கும்பிடுறோம். அதை எப்படி எப்படிலாம் செஞ்சால் இன்னும் அழகாக இருக்குன்றதை தான் சொல்ல வந்திருக்கிறேன். முதல் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மனம் நிறைந்த பூக்களை வச்சு நம்ம சாமி கும்பிடணும். சாமிக்கு இது வந்துட்டு அதிக நறுமணம் உள்ள மலர்கள் யூஸ் பண்ணும்போது வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜம்முன்னு இருக்கும். அந்த ஸ்மெல் வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணும்னா நிறைய பாசிட்டிவ் மென்டாலிட்டியை வந்து கிரியேட் பண்ணும். பாசிட்டிவ் மென்டாலிட்டி வந்துச்சுன்னா நிறைய நன்மையான விஷயங்கள், நம்ம ரொம்ப பீஸ்ஃபுல்லாகி நல்ல நல்ல விஷயங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்காக தான் நல்ல மனம் நிறைந்த பூக்களை வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை பூக்கள் வெள்ளை பூக்கள் வந்து இப்போ ஜாஸ்மின் ஃப்ளவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனம் வீசக்கூடியது, அதை யூஸ் பண்ணுங்கள். இரண்டாவது தகவல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரி வந்து யூஸ் பண்ணுறது. உங்களுடைய குடும்பத்திற்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்க பஞ்சு பஞ்சு திரி, பச்சை திரி, சிகப்பு திரி, மஞ்சள் திரி இது எல்லாமே யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்றது மாதிரி உங்களுக்கு என்னது யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்களோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எப்பயுமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ரெட்டை திரியாக தான் ஏற்றணும். குத்து விளக்கில் வந்து நாங்கள் ஒரு பக்கம் தான் ஏற்றுவோம் அப்படின்னாலுமே ரெட்டை திரி போட்டு தான் ஏற்றணும். அதுதான் குடும்பத்துக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ரெட்டை திரி வச்சு விளக்கு ஏற்றுங்க. அதே மாதிரி திரியை வந்து ஒரு பாக்ஸில் வச்சு யூஸ் பண்ணணும். எந்த ஒரு திரியையும் கால் மிதி படுறது மாதிரியோ வேஸ்ட்டாவோ கீழே போடக்கூடாது. நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட் வாங்கியிருப்பாங்க, அது பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் கிடக்கும். நம்ம விளக்குக்கு மரியாதை எவ்வளோ கொடுக்குறோமோ, எவ்வளோ ஒரு பயபக்தியாக செயல்படுறோமோ அதே மதிப்பை தான் நம்ம திரிக்கும் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். திரிலையும் லக்ஷ்மி வாழ்கிறதா ஐதீகம் இருக்குது. அதனால் நம்ம திரியை வந்து கால் மிதி படுறது மாதிரியோ விளக்கமாற வச்சு கூட்டுறதோ இதெல்லாம் கேஷுவலாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய விஷயம் தான் இல்லைங்களா? பேக்கெட் வந்து வாங்கிட்டு வருவோம், டப்புன்னு அதை ரெண்டு பேக்கெட்டை மட்டும் எடுத்து திரி போட்டுட்டு அந்த பேக்கெட்டை வந்து அசால்ட்டாக கீழே போட்டுருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தவறுகளை வந்து நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ரெண்டு பச்சை கற்பூரம் போட்டு மிளகு போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது. லக்ஷ்மி வாசம் செய்கிற இடம் அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்பவே அந்த இடங்களை வந்து சுத்தமாக வச்சுக்கிறணும். பூஜை அறையை வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்வாள்ன்றது ஐதீகம். மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொட்டாம்பாக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினாலும் இதை யாரும் வீட்டில் சாப்பிட போகிறதும் இல்லை, எதுவும் பண்ண போகிறதும் இல்லை. நான் வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்காக தான் அதில் ரெண்டு பச்சை கற்பூரம் வந்து நான் போட்டு வச்சுருக்கிறேன். கொட்டாம்பாக்கு வந்து கண்டிப்பாக உங்களுடைய பூஜை அறையில் வந்து வச்சுருக்கணும். இனிமேலாவது வாங்கி வைங்க.
நாலாவது விஷயம், இந்த மாதிரி கற்பூரம். கற்பூரத்துக்கு வந்து எப்பயுமே வீட்டில் வந்து குறை வரவே கூடாது. தீர தீர வந்து அதை வாங்கி வைங்க. அது வந்து லக்ஷ்மி குபேரர் இருக்கிற இடம் அப்படிங்கிறதுனால. அஞ்சாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தீபத்தட்டு வந்து சூடத்தட்டு வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதில் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ வந்து குங்குமம், மஞ்சள், விபூதி இதெல்லாம் வந்து வண்டு வச்சிரும், பிள்ளைங்க வந்து குட்டி பிள்ளைங்க சிந்திடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டப்பாவில் போட்டி பூட்டி வச்சிடுறோம் இல்லைங்களா? அதை பூட்டி நம்ம வச்சுருந்தாலும் நம்மளுடைய தட்டில் எப்பயுமே மஞ்சள், குங்குமம், சந்தனம், அதே மாதிரி தட்டு வந்து எப்பயுமே வெறுமனே இருக்கக்கூடாது. அதில் வந்து நீங்கள் சாமிக்கு பூ வைக்கும் போது அதில் பூ வைக்கணும். அதே மாதிரி நாணயங்கள் நிறைஞ்ச தட்டாக தான் இது இருக்கணும். இது ரொம்பவே ஒரு பூஜை அறைக்கு முக்கியமான பொருள். ஸோ நீங்கள் வந்து இதை நிறைத்து வைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நிறைவாக வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிறைவு வந்து நம்ம குடும்பத்தில் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ஆறாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூஜையில் வந்து கண்டிப்பாக விளக்கு வந்து கிட்டத்தட்ட வெள்ளி செவ்வாயில் போடும்போது அரை மணி நேரத்துக்கு மேலே எரியும். நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுனாலும் சரி, ஐந்து எண்ணெய்கள் கலந்த தீபம் ஏற்றுனாலும் சரி, அதில் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்து நீங்கள் ஊற்றும் போது உங்களுடைய தீபம் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து பிரகாசமாக எரியும். அது குடும்பத்துக்கும் நல்லது. வீட்டில் வந்து விளக்கு எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது நடக்கும் அப்படின்றது ஐதீகம். அதே மாதிரி ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைஞ்ச செம்பில் வந்து தண்ணி வந்து நிறைவாக இருக்கணும். எவ்ரி பூஜையில் வந்து நீங்கள் தண்ணி வைக்கணும். ஏழாவது டிப்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி. சின்ன கண்ணாடியாக இருந்தாலும் பெரிய கண்ணாடியாக இருந்தாலும் சரி, உங்கள் பூஜை அறையில் கண்ணாடிக்கான இடம் கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து கிழக்கு பார்த்த திசையில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். ஏழாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மணி ஓசையோடு தான் உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செய்யணும் நீங்கள் வந்து. எட்டாவது விஷயம், நீங்கள் எந்த ஒரு பூஜையை நீங்கள் பண்ணாலும் நீங்கள் வந்து எந்த மாதிரியான திசையில் உட்காந்துருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க, கிழக்கு நோக்கி இருக்கிற பூஜை அறைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம நேருக்கு நேராக உட்காரும் போது அது மேற்கு திசையாயிரும். கண்டிப்பாக மேற்கு திசையை நோக்கி நம்ம எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டோம் இல்லைங்களா? அதனால் உட்காந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நம்ம கிழக்கு நோக்கி இல்லாமல் சைடாக திரும்பி வடக்கு, தெற்கு இந்த மாதிரி திசைகளில் ஏற்றி விளக்கு ஏற்றுறது நல்லது. அதே மாதிரி தூபம் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு பூஜையும் நம்ம செய்யக்கூடாது. கம்ப்யூட்டர் சாம்பிராணி, தூள் சாம்பிராணி, பத்தி எந்த வகையானதாக இருக்கட்டும், அதிக மனம் நிறைந்ததாக வாங்கி பூஜை செய்யும் போது நம்மளுக்கு பாசிட்டிவ் மென்டாலிட்டி அதிகமாகும். வீடை சுற்றி நிறையா நேர்மறை எண்ணங்கள் வந்து உருவாகும். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை பாக்கு. வெத்தலையோடு சேர்த்து பேக்கெட்டில் இருக்கிற பாக்கோ நிஜாம் பாக்கோ கொட்டா வைக்கக்கூடாது. நம்ம கண்டிப்பாக கொட்டாம்பாக்கு தான் வைக்கணும். சுருள் பாக்கும் வைக்கலாம். அதில் ஒரு ரூபா நாணயத்தோடு சேர்த்து வச்சு கும்பிடையில நம்ம வீட்டில் லக்ஷ்மி வாழ்கிறதா ஐதீகம் இருக்குது. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து விளக்கேற்றுறப்போ நம்மளுடைய பூஜை அறை வந்து நம்மளுக்கு நேராக இருந்துச்சு, நம்ம அலமாரி இந்த மாதிரி வச்சுருக்கிறப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நின்று வந்து விளக்கேற்றலாம். இந்த மாதிரி உங்கள் முட்டிக்கு கீழே தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக கீழே அமர்ந்து நிலையில தான் நீங்கள் விளக்கேற்றணும். அதே மாதிரி கிழக்கு திசையை நோக்கி இருக்கும்போது நம்ம மேற்கை பார்த்து விளக்கு கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. ஒன்று வடக்கு பக்கம் திரும்பிக்கோங்க, இல்லை தெற்கு பக்கம் திரும்பிக்கோங்க. அந்த மாதிரி உங்கள் மனசில் வந்து முழுக்க முழுக்க நல்ல எண்ணங்களை வச்சுட்டு நீங்கள் என்ன பிரார்த்தனை வந்து நினைக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத வச்சு நீங்கள் மனசில் நிறைஞ்சு நிறைஞ்ச மனசோட விளக்கேற்றுங்க. நான் வந்து இப்போ பூக்களெல்லாம் கீழே தூக்கி வீசுறது இல்லை. இதை வந்து காய வச்சு பொடி பண்ணி அதில் பச்சை கற்பூரம், பன்னீர், தயிர், நெய் அதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி கூம்பு வடிவத்தில் பிள்ளையார் பிடிக்கிறது மாதிரி பிடிச்சு அதில் தான் இப்போ வந்து சாம்பிராணி வந்து நான் ஏற்றுறேன். அது இன்னும் கூடுதல் மனநிறைவாக இருக்குது. நம்ம வீட்டில் ஓமம்லாம் வளர்க்குறப்போ நம்மளுக்கு ஒரு ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அதே மாதிரி மாதிரியான தயிர், நெய் இதெல்லாம் கலந்து அதில் பிடிச்சிருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு சொல்கிறீங்களா, சாம்பிராணி மேக் பண்ணி தான் இது பண்ணுறேன். வாடை வந்து அவ்வளோ நறுமணமாக இருக்குதுங்க, அவ்வளோ தெய்வீக சக்தி நிறைஞ்சதாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ப சாம்பிராணி வந்து எப்படி மேக் பண்ணேன் அப்படிங்கிறது தனி வீடியோவாக போய்டுறேன். அந்த வீடியோ வேணுன்றவங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம சேனலில் இதே மாதிரியான நிறைய ஆன்மீக தகவல்களோட இனி வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே இன்னும் சுவாரஸ்யமாக நிறைந்ததாகவும், முழுக்க முழுக்க பெண்களுக்கு தேவையான மனநிறைவுக்கு தேவையான மன சந்தோஷத்துக்கு தேவையான தகவல்கள் தான் முழுக்க முழுக்க நம்ம சேனலில் வரப்போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து விளக்குக்கு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வந்து வச்சுருந்தேன். மற்ற சாமிகளுக்கு வந்து சாமி ஃபோட்டோஸுக்கெல்லாம் நான் மறிக்குழுந்தில் வந்து இது பண்ண கதம்பம் வந்து வச்சுருந்தேன். அவ்வளோ நறுமணமாக இருந்துச்சு. வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் என்னுடைய பூஜை நேரங்கள் வந்து இருக்கும். மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து யாருக்குமே கஷ்டம் இல்லாமல் இல்லைங்க. ஆனால் நமக்கான ஒரு பீஸ்ஃபுல்லான டைம் வந்து என்னவோ, லைக் ட்ராயிங்காக கூட இருக்கட்டும், இல்லை சாங் கேட்குறதா இருக்கட்டும், டான்ஸிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி சாமி கும்பிட்றதா இருக்கட்டும், நம்மளுக்கான ஒரு நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நமக்கு பிடிச்சது மாதிரியான, நம்மளுக்கு நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் தெரியாது, நம்மளுக்கு தெரிஞ்ச வகைகளை தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது அதை ஒவ்வொரு இடத்தையும் அலங்கரித்து பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பாசிட்டிவிட்டின்றது வந்துட்டு நம்ம கொண்டு வரதில் தான் இருக்குது, நம்ம யோசிக்கிறதுல தான் இருக்குது. தனியாக இதை யாரும் எடுத்து ஒரு பாடமாகவோ உங்கள் வாழ்க்கைக்கு நடத்த போகிறது இல்லை. நம்ம மைண்டுக்கு என்ன தோணுதோ அது நல்ல விஷயமா இருக்கும்போது கண்டிப்பாக தயங்காமல் நம்ம செய்யலாம். நல்ல விஷயத்தை செய்யும் போது நாலு பேர்த்துக்கு போல்டாக தெரிகிற மாதிரியும் நம்ம செய்யலாம். நல்ல விஷயங்கள் செஞ்சோன்னா நம்ம யாருக்கு பயப்படணுன்ற அவசியமும் கிடையாது. நம்ம மனசில் நினைக்கிறது தான் முழுக்க முழுக்க நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பயந்து செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக நல்ல விஷயமா இருக்காது. உங்கள் மனசுக்கு உறுத்தாத எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நல்ல விஷயம்தான். எந்த ஒரு விஷயத்தையும் போல்டாக ஃபேஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.